பள்ளிக்கு செல்வதற்காக பேருந்தில் ஏறச் சென்ற மாணவியை இளைஞரால் மாணவியின் மண்டை உடைந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது தாக்கிய தனது சக நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓட்டம் கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சுற்றுவட்டார கிராம பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான ஏழை எளிய மாணவிகள் பயின்று வருகின்றனர் அவ்வாறு பயிலக்கூடிய பனிரெண்டாம் வகுப்பு மாணவி வழக்கம்போல் இன்று விருத்தாச்சலம் கடைவீதியில் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்துள்ளார் அப்போது அரசு பெண்கள் மீநிலைப் பள்ளிக்கு செல்லக்கூடிய பேருந்து வந்தபோது அப்பேருந்தில் ஏற முயன்றுள்ளார் அப்போது அருகில் நின்று கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் மாணவியை பேருந்தில் இருந்து கையை பிடித்து கீழே இழுத்து தள்ளி கடுமையாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளான் இதனால் மாணவியின் மண்டை உடைந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மீது விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மாணவிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இது குறித்த முதற்கட்ட தகவலாக கூறப்படுவது என்னவென்றால் சம்பந்தப்பட்ட பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவியை குமாரமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அருள்குமார் என்பவர் தொடர்ச்சியாக காதல் என்ற பெயரில் மாணவியிடம் தொந்தரவில் ஈடுபட்டதாகவும் ஆனால் மாணவி அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் இன்றைக்கு தனது நண்பருடன் வந்து மாணவியை தாக்கிவிட்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவி வருவதாக பெற்றோர்கள் கண்ணீர் மல்க புகார் தெரிவிக்கின்றனர்